வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 30/6/2017 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் வேலுமணி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பாக நான் ஒரு சின்ன ஸ்டோரி, என்னுடைய வழக்கு தொடர்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு ஈஸியாக இந்த தீர்ப்பை புரிந்து கொள்ள முடியும். நம்ம எல்லோருக்கும் கட்டாயமாக இந்த தீர்ப்பு தெரிஞ்சிருக்கணும். குறிப்பாக ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக தெரியணும். ஒவ்வொரு பாமரனும் கூட இந்த வழக்கின் தீர்ப்பை தெரிஞ்சுக்கிடணும். இப்போ நான் நடத்திக்கிட்டு இருக்க வழக்கில் நான் வாதிக்கு வழக்கறிஞர். வாதி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்காரு. அந்த சூட்டில் பிரதிவாதிகள் அப்பியராகி எதிர் வழக்குரை தாக்கல் செஞ்சு கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஆவணங்கள் குறியீடு செய்யப்பட்டு பிரதிவாதிகள் தரப்பில் குறுக்கு விசாரணையும் பண்ணிடுறாங்க. அதன் பிற்பாடு வாதி அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணணும், அதனால் என்னையை ரீகால் பண்ணணும் அப்படின்னு கேட்டு 2 பெட்டிஷனை போடுறாரு. அதாவது கூடுதல் ஆவணங்கள் எனக்கு கிடச்சிருக்கு, அதை என் சார்பில் குறியீடு செய்வதற்காக என்ன திரும்பவும் ரீகால் பண்ணணும் அப்படின்னு கேட்டு ஒரு ரிசீவ் document பெட்டிஷனும் ஒரு ரீகால் பெட்டிஷனும் வைக்கிறாரு. அந்த பெட்டிஷன் அலோவ் செய்யப்படுகிறது. அதன் பேரில் வாதி அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸை மார்க் பண்ணுறாரு. அப்படி மார்க் பண்ணுற சமயத்தில் பிரதிவாதியோ அல்லது பிரதிவாதியுடைய வழக்கறிஞரோ நீதிமன்றத்தில் ஆஜராகலை. அதனால் வாதி ஆட்சேபனை இல்லாமல் டாக்குமெண்ட்டை குறியீடு செஞ்சிடறார். அதுக்கப்புறம் அந்த வழக்கு பிரதிவாதிகள் தரப்பு குறுக்கு விசாரணைக்காக ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரதிவாதிகள் CPC 151 ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதி அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் மார்க் செய்யும் பொழுது நாங்கள் ஆஜராகாமல் போயிட்டோம், அதனால் அந்த சமயத்தில் எங்களால் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியலை, அதனால் இப்போ எங்களுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிப்பதற்கு எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனுக்கு நான் ஒரு கவுண்டர் போடுறேன். என்ன போடுறேன் அப்படின்னா, markingdocuments குறித்து சட்டத்தில் எதுவும் சொல்லப்படலை. ஒன்ஸு document நீதிமன்றத்தில் குறியீடு செய்யப்பட்டு விட்டால் பிற்பாடு அதை ஆட்சேபனை செய்வதற்கு சட்டத்தில் வழிவகை இல்லை. document குறியீடு செய்யும் போது மட்டும்தான் அப்ஜெக்ஷன் பண்ண முடியுமே தவிர குறியீடு செய்யப்பட்டதற்கு பின்பு அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டி கவுண்டர் போட்டுட்டோம். இப்போது இந்த பெட்டிஷன் என்கொயரின்னு போய்கிட்டே இருக்குது. இன்னும் அந்த பெட்டிஷனை பற்றி ஒரு முடிவு நீதிமன்றத்தால் செய்யப்படலை.
இதுதான் என்னுடைய வழக்கின் சுருக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற தீர்ப்புலையும் முக்கியமாக இந்த விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே படித்த அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒன்ஸ் document நீதிமன்றத்தில் மார்க் செய்யப்பட்டு விட்டால் பிற்பாடு அது குறித்து ஆட்சேபனை எழுப்ப முடியாது, அடுத்த டைமில் தான் அப்ஜெக்ஷன் பண்ணுமே தவிர மார்க் செய்யப்பட்ட பிறகு அப்ஜெக்ஷன் பண்ணுவதற்கு சட்டத்தில் வழி இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் டோட்டலாகவே வித்தியாசமாக இருக்குது. அதாவது இந்த வழக்கின் தீர்ப்பு என்னுடைய வழக்கிற்கு விரோதமாக இருந்தாலும் கூட இந்த தீர்ப்பை கட்டாயமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போ நான் போடுற வீடியோவை என் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம், இந்த தீர்ப்பு எடுத்துகிட்டு கொண்டு வந்து கூட கொடுக்கலாம். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் மொத்தம் 5 பேர் இருக்கிறாங்க. சூரிய நாராயணன், கிரிஜா, வெங்கட சுப்பிரமணியம், பாக்கியலட்சுமி, பிரபாவதி. பிரதிவாதி பேர் என்னன்னா சிவலிங்கம். இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரதிவாதி ஒரு டெனண்ட், எங்களுடைய சொத்தில் அவர் டெனண்ட்டாக இருக்கிறார். 25/2/1980 முதல் அவர் டெனண்ட்டாக இருக்கார். அப்போது வாடகை 100 ரூபா, 100 ரூபாயை செலுத்திக்கிட்டே வந்தார். ஆனால் 30/10/2001 இருந்து இவர் வாடகையை செலுத்தலை, வில்ஃபுல் டிஃபால்ட்டாக ஆகிட்டார். அதனால் நாங்கள் வாடகையை கேட்டு 31/5/2009 நோட்டீஸ் அனுப்பினோம். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிரதிவாதி 26/6/2009 எங்களுக்கு ரிப்ளை கொடுத்தாரு. அந்த ரிப்ளையில் அவர் என்ன சொன்னார்னா, நான் வாடகைதாரர் கிடையாது, உங்களுக்கு எனக்கும் லேண்ட்லார்ட் வாடகைதாரர் அப்படிங்கிற உறவு கிடையாது, இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு சொன்னார். அதனால் இந்த சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும், அதே நேரத்தில் அந்த பிரதிவாதியை காலி செய்து சொத்தின் சுவாதீனத்தை எங்கிட்ட ஒப்படைக்கணும், அதுபோக எங்களுக்கு வாடகை பணத்தையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ suit for declaration, recovery of possession and arrears, recovery of arrear. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு பொய், நான் வாடகைதாரர்லாம் கிடையாது, வாதிகளுக்கும் எனக்கும் எந்த காலத்திலும் லேண்ட்லார்டு டெனண்ட் அப்படிங்கிற உறவு கிடையாது. இந்த வழக்கு சொத்தை நான் பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக 13/9/1972 கோவிந்தன் அப்படிங்கிறதுலேருந்து கிரையம் வாங்கிட்டேன். அந்த கிரைய காலம் முதல் வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. நான் தான் ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்டிட்டு வர்றேன்.
இந்த வாதிகள் தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற லீஸ் அக்ரிமெண்ட், குத்தகை ஆவணங்கள்லாம் சட்டப்படி செல்லாது, அந்த ஆவணங்கள் எல்லாமே போலி ஆவணங்கள், அதனால் நீங்கள் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 4 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. அந்த விட்னஸை பிரதிவாதி தரப்பில் குறுக்கு விசாரணையும் பண்ணிடுறாங்க. குறுக்கு விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரதிவாதி தரப்பு எவிடன்ஸுக்காக வழக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரதிவாதி CPC order 13 rule 3க்கு கீழே ஒரு பெட்டிஷனை போடுறார். அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதி தரப்பில் 4 டாக்குமெண்ட்டை குறியீடு செஞ்சுருக்காங்க. அதில் 2 document, குறிப்பாக A1 and A4 ரெண்டுமே குத்தகை ஆவணங்கள். அந்த குத்தகை ஆவணம் ரெண்டுமே ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட குத்தகை ஆவணங்கள். அப்படி ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட கால அளவுடைய குத்தகை ஆவணங்கள் வந்து கட்டாயமாக பதிவு சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அதே போல் இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்ட் பிரிவு 35 படி stampduty ப்ராப்பராக செலுத்தியிருக்கணும். ஆனால் வாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்க ஆவணங்கள் பதிவும் செய்யப்படலை, போதிய முத்திரையும் செலுத்தப்படவில்லை. அதனால் அந்த ஆவணங்கள் குறியீடு செய்யப்பட்டிருப்பதை ரத்து செஞ்சு அந்த ஆவணங்களை நிராகரிக்கணும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷனை போடுறார். இந்த பெட்டிஷனுக்கு இந்த வாதிகள் ஒரு கவுண்டர் போடுறாங்க. நான் எப்படி கவுண்டர் போட்டேனோ என்னுடைய வழக்கில் அதே மாதிரி கவுண்டர் போடுறாங்க. என்ன கவுண்டர் போடுறாங்கன்னா, நாங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் உண்மையான ஆவணங்கள். இந்த ஆவணங்களை குறியீடு செய்யும்போது பிரதிவாதி எந்த ஆட்சேபனையும் செய்யலை. குறியீடு செய்யப்பட்ட பிறகு அந்த ஆவணங்களை அடிப்படையாக வைத்து இந்த பிரதிவாதி குறுக்கு விசாரணையும் முடிச்சிட்டார். நீதிமன்றத்தில் ஒரு document குறியீடு செய்யப்பட்ட பிறகு அந்த டாக்குமெண்ட்டை நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்ய முடியாது, அதுக்கு சட்டத்தில் வழி இல்லை அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாரு. இந்த வழக்கை விசாரித்த ட்ரையல் கோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு document ஆனது நீதிமன்றத்தில் குறியீடு செய்யப்பட்டு விட்டாலே அந்த ஆவணத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தமாகாது. ஒரு document செல்லுமா செல்லாதா, அதை ஒரு எவிடன்ஸாக ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா அப்படிங்கிறத வழக்கின் இறுதியில் தான் தீர்மானிக்க முடியும். இப்போதைக்கு அதை தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற order13rule3 பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறார். அப்போது இந்த பிரதிவாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, வாதி தரப்பில் 4 டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணியிருக்காங்க. அதில் 2 document குத்தகை ஆவணங்கள். அந்த 2 குத்தகை ஆவணமுமே ஒரு வருட காலத்திற்கு மேற்பட்டது. ஒரு வருட காலத்திற்கு மேற்பட்ட குத்தகை ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும், போதிய முத்திரையிடப்படணும். இங்கே பதிவும் செய்யப்படலை, போதிய முத்திரையும் இடப்படவில்லை. இதை நாங்கள் சொல்லி மனு போட்டால் கீழ்கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க? வழக்கின் இறுதியில் தான் நாங்கள் டிசைட் பண்ணுவோம், ஆரம்ப கட்டத்திலே நாங்கள் நிராகரிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இது தப்பு. ஒரு வழக்கு விசாரணையின் எந்த காலகட்டத்திலும் document குறித்து ஒரு ஆட்சேபனையை தெரிவிக்கலாம், அந்த டாக்குமெண்ட்டை எதிர்க்கலாம், அந்த டாக்குமெண்ட்டை நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்யலாம். இதுக்கு சட்டத்தில் வழிவகை இருக்குது. வாதி பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டையும் போதிய முத்திரையிடப்படாத டாக்குமெண்ட்டையும் வச்சு கட்சி பண்ணுறாரு. அந்த டாக்குமெண்ட்டை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி அதை ஒரு சாட்சியமாக பயன்படுத்த முடியும்? ஆனால் கீழமை நீதிமன்றம் தவறுதலாக நாங்கள் இறுதி விசாரணை தான் டிசைட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்க மனுவை தள்ளுபடி செஞ்சு பெரிய தப்பை பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற பெட்டிஷனை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி 5 முன் தீர்ப்புகளை இந்த வழக்கில் சுட்டி காட்டுறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதிகள் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, வாதி தரப்பில் ஏற்கனவே டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணியாச்சு. குறியீடு பண்ணும்போது இந்த பிரதிவாதி எந்த ஆட்சேபனையும் பண்ணலை. இந்த டாக்குமெண்ட்டை வச்சு பிரதிவாதி குறுக்கு விசாரணையும் முடிச்சிட்டார். இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்டு செக்ஷன் 36 படி ஒரு முறை நீதிமன்றத்தில் ஒரு ஆவணம் குறியீடு செய்யப்பட்டு விட்டால் பிற்பாடு அதை நிராகரிக்க கோரி ஒரு மனு தாக்கல் செய்ய முடியாது. அப்படி நிராகரிப்பதற்கு இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்டு செக்ஷன் 36 ஒரு தடையை ஏற்படுத்துது. அதனால் கீழமை நீதிமன்றம் மிகச் சரியாக தான் உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் அதை எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற பெட்டிஷனை அப்பீலை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடி அதற்கு ஆதரவாக 7 ஜட்ஜ்மெண்ட்டை சுட்டி காட்டுறாங்க. அப்போ இந்த வழக்கில் கிட்டத்தட்ட வாதி பிரதிவாதி 2 தரப்படியும் மொத்தம் 12 சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டி இறுதியாக என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வழக்கை முழுமையாக படிச்சிங்கன்னா இந்த வழக்கில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிற ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் நாம் பயன்படுத்திக்கலாம். சாதகமாக, நமக்கு சாதகமாக வழக்கு நடத்தும் போது பயன்படுத்திக்கலாம், அதுக்கு எதிர்ப்பாக இருக்கும்போதும் வழக்கை அந்த தீர்ப்புகளை நாம் பயன்படுத்திக்கலாம். இறுதியாக உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் தீர்மானிக்க வேண்டிய ஒரே பிரச்சனை என்ன? ஏற்கனவே நீதிமன்றத்தில் குறியீடு செய்யப்பட்ட ஆவணங்களை நிராகரிக்க கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா?
ஆவணத்தை குறியீடு செய்யும்போது ஆட்சேபனையை தெரிவிக்காத பிரதிவாதி பிற்பாடு ஆவணங்களை நிராகரிக்க கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறத முக்கியமாக இஷ்யூஸாக ஃப்ரேம் பண்ணியே விசாரிக்கிறாங்க. இதுக்கு ரிசல்ட் உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி தரப்பில் மொத்தம் 4 document டை குறியீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த 4 ஆவணங்களில் 2 ஆவணங்கள் குத்தகை ஆவணங்கள். அந்த 2 குத்தகை ஆவணங்களும் ஒரு வருடத்திற்கு மேலான குத்தகை ஆவணங்கள். இந்திய முத்திரை சட்டம் மற்றும் பதிவு சட்டப்படி ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட குத்தகை ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அதே நேரத்தில் இங்கே வாதி தரப்பில் ஆவணங்களை குறியீடு செய்யும் பொழுது பிரதிவாதி ஆட்சேபனை செய்யலை. இந்த ஆவணங்களை அடிப்படையாக வைத்து இந்த பிரதிவாதி குறுக்கு விசாரணையும் செஞ்சு முடிச்சிட்டார். ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, முத்திரையிடப்படாத பதிவு செய்யப்படாத ஆவணங்களை எந்த ஒரு காரணத்துக்காகவும் குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. அதனால் ஒரு ஏற்கனவே குறியீடு செய்யப்பட்ட ஆவணங்களையும் எந்த காலகட்டத்திலையும் நிராகரிப்பதற்கான அதிகாரம் கோர்ட்டுக்கு இருக்குது. ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக நீங்கள் குறியீடு பண்ணணும்னா கட்டாயமாக அந்த ஆவணத்திற்கு தேவையான போதிய stampduty யை செலுத்தணும். அப்போ என்ன செஞ்சுருக்கணும்? வாதி நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு இந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்கான போதிய முத்திரை கட்டணத்தை நிர்ணயிக்க இந்த ஆவணத்தை துணைப்பதிவாளருக்கு அனுப்புவதற்கான ஸ்டெப்ஸை எடுத்திருக்கணும். அப்படி ஒரு ஸ்டெப்ஸை எடுத்தால் தான் கோர்ட்டு வந்து அந்த ஆவணத்தை துணைப்பதிவாளருக்கு அனுப்பணும்னு அவசியம் இல்லை. ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணம் நீதிமன்றத்துக்கு உள்ளே வந்துட்டாலே கோர்ட்டே அந்த document டை முடக்கணும். கோர்ட்டு அந்த document டை முடக்கி அந்த ஆவணத்திற்கான போதிய முத்திரை கட்டணத்தை நிர்ணயிப்பதற்காக அதை துணைப்பதிவாளருக்கு அனுப்பலாம். ஏற்கனவே பல முன் தீர்ப்புகள் இதைத்தான் சொல்லுது. இங்கே வாதியும் அந்த பதிவு செய்யப்படாத குத்தகை பத்திரத்திற்கு தேவையான முத்திரை கட்டணை செலுத்தவும் அபராத தொகை செலுத்தவும் எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை. கோர்ட்டும் document டை முடக்கலை. அதனாலேயே இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக பயன்படுத்த முடியாது. அப்படி பார்த்தால் இந்த பிரதிவாதி வச்சிருக்கிற வாதம் சரிதான். ரெண்டும் குத்தகை ஆவணங்கள், ரெண்டும் பதிவு செய்யப்படலை, போதிய முத்திரையிடப்படலை. அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வாதி அதுக்கான போதிய முத்திரை கட்டணை செலுத்த எனக்கு பெர்மிஷன் வேணும்னு கோர்ட்டு அனுமதியும் பெறலை. அதே நேரத்தில் அபராத தொகையும் நான் செலுத்த தயாராக இருக்குன்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்யலை. கோர்ட்டும் என்ன செய்யலை, ஆவணத்தை முடக்கலை. அதே நேரத்தில் வாதிக்கு வந்து முழுமையாக பரிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால் இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்க மனுவை நான் பார்ட்லியாக அனுமதிக்கேன். எப்படி அனுமதிக்கேன் அப்படின்னா, இந்த வாதி தரப்புல பதிவு செய்யப்படாத 2 டாக்குமெண்ட்டையும் துணைப்பதிவாளருக்கு அனுப்பி போதிய முத்திரை கட்டணத்தை தீர்மானிக்கணும்னு சொல்லி இந்த வாதி வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அப்படி வாதி மனு தாக்கல் செய்யும் பட்சத்தில் அந்த ஆவணத்தை முடக்கி நீதிமன்றம் இந்த குத்தகை ஆவணத்திற்கான முத்திரை கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணதுக்காக அந்த document ரெண்டையும் துணைப்பதிவாளருக்கு அனுப்பணும். அதற்கான அபராத தொகையையும் இந்த வாதி செலுத்தணும். அப்படி வாதி பற்றாக்குறையாக உள்ள போதிய முத்திரை கட்டணத்தையும் அபராத தொகையும் செலுத்தும் பட்சத்தில் வாதி அந்த டாக்குமெண்ட்டை குறியீடு செய்யலாம். அப்படி வாதி ஸ்டெப்ஸ் எடுக்காத பட்சத்தில் வாதி வந்து போதிய முத்திரை கட்டணத்தை செலுத்தவோ அபராத தொகையை செலுத்தவோ நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த document நிராகரிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் நீதியரசர் தீர்ப்பளித்து இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கை வந்து பார்ட்லியாக அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? வாதியோ பிரதிவாதியோ ஒரு பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை கோர்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறார். அப்படி கொண்டு வந்துட்டாருன்னா முதல்ல நீதிமன்றம் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை முடக்கணும். டாக்குமெண்ட்டை முடக்கி போதிய முத்திரை கட்டணம் செலுத்தணும், அபராத தொகையை செலுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தரப்பினர்களுக்கு ஒரு ஆர்டரை போடணும். இது ஒரு வழி. அப்படி இல்லைன்னா பதிவு செய்யப்படாத ஆவணத்தை தாக்கல் செய்கிற பார்ட்டிஸ் CPC 151 petition போட்டு இந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்கான முத்திரை கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிறதையும் அபராத தொகை எவ்வளவு அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணுவதற்காக சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை துணைப்பதிவாளருக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடணும். அந்த பெட்டிஷன் பேரில் அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்குரிய போதிய முத்திரை கட்டணம் எவ்வளவு, அபராத தொகை எவ்வளவு அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி துணைப்பதிவாளர் நமக்கு அறிக்கையாக கொடுப்பார். அதை வச்சு அந்த பணத்தை கெட்டி அந்த டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணணும். அப்படி ஸ்டெப்ஸ் எடுக்காத பட்சத்தில் ஒரு பதிவு செய்யப்படாத போதிய முத்திரையிடப்படாத எந்த ஒரு ஆவணத்தையும் துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக கூட நீதிமன்றத்தில் பயன்படுத்த முடியாது. அப்படி ஒருவேளை குறியீடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட பிற்பாடு அதனை நிராகரிக்க கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்யலாம். அதுக்கு ஆர்டர் CPC order 13 rule 3க்கு கீழே நாம் பெட்டிஷன் போடணும் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் நடத்திக்கிட்டு இருக்க வழக்கையும் இந்த வழக்கையும் ஒப்பிட்டு பாருங்கள். இந்த தீர்ப்பு அப்படியே எனக்கு எகென்ஸ்டாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒன்ஸ் குறியீடு செய்யப்பட்டாக்க ஆட்சேபனை பண்ண சட்டத்தில் வழிவகை இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ ஒரு வேளை இந்த தீர்ப்பு எடுத்துக்கொண்டு பிரதிவாதி போட்டு எந்த காலகட்டத்திலையும் ஆட்சேபனை பண்ணுவதற்கு சட்டத்தில் வழிவகை இருக்குன்னு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நீதிமன்றம் அலோவ் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த தீர்ப்பு எதிர்த்தரப்பு வழக்கறிஞருக்கு தெரியுமா அப்படிங்கிறது தான் தெரியலை. நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த தீர்ப்பை இப்போ தான் நான் பார்த்தேன். என் வழக்குக்கு ரிலேட்டடாக எப்போவுமே ஜட்ஜ்மெண்ட்ஸை பார்க்குறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. நான் தீர்ப்பு உங்களுக்கு சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். ஆனால் உள்ள பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Indian stamp act, registration act, குறிப்பாக section 17, section 49, Indian stamp act 35, 36, அப்புறம் CPC order 13 rule 3 போன்ற பல சட்டங்களையும் பல சட்டப்பிரிவுகளையும் டிஸ்கஸ் பண்ணி இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு நிச்சயமாக நம்ம அனைவருக்கும் பயன்படும். இப்போ ஒருவேளை நீங்கள் நடத்திட்டு இருக்க வழக்கில் உங்கள் எதிர்த்தரப்பு வந்து ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை கொண்டு உள்ளே போட்டாருன்னா நீங்கள் order 13 rule 3க்குள்ளே ஒரு பெட்டிஷனை போட்டு அந்த ஆவணத்தை நிராகரிக்கணும் கோரி மனு தாக்கல் செய்யலாம். அது குறியீடு செய்யப்பட்டிருந்தாலும் சரி, குறியீடு செய்யப்படாவிட்டாலும் சரி. ஏன்னா எந்த காலகட்டத்திலும் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் மேக்சிமம் நாம் குறியீடு செய்யப்பட்ட பிறகு பெட்டிஷனை போடுவது தான் நல்லது. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.